இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நாம் கிறிஸ்து பிறப்பு காலத்திற்கு பிறகு, அது முடிஞ்சிடுச்சு, அதற்கு பிறகு பொது காலத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். இந்த பொது காலம் முழுவதும் ஏசப்பாவுடைய பணிகளை, பணி வாழ்க்கையை, அவருடைய போதனையை நாம் அதிகமாக வாசிப்போம். நாம கிறிஸ்து பிறப்பு காலம் நிறைவடைந்து பொது காலம் இன்றைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய நற்செய்தி நம்ம பார்க்கலாம். மார்க் நற்செய்தியினுடைய பிரகாரம் பார்த்தோம்னா, ஏசப்பா திருமுழுக்கு பெற்ற பிறகு தன்னுடைய பணி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். ஏசப்பா சொல்லுகின்ற முதல் வார்த்தையே தான், மனம் மாறுங்கள், காலம் நிறைவேறிடுச்சு, ஆண்டவருக்கான காலம் வந்துருச்சு, எனவே என்ன பண்ணுங்க, மனம் மாறுங்கள். மன மாற்றத்தினை ஏசப்பா அந்த பொது காலத்துடைய முதல் நாளிலேயே அறிவிக்கிறார். மனசு மாறுங்க. நாம் மனம் மாறி மீட்பு பெறத்தான் ஏசப்பா அந்த உலகத்திற்கு வந்தார். அதைத்தான் முதல் வரியில ஏசப்பா அறிவிக்கிறார். காலம் நிறைவேறிவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள், ஆண்டவருடைய செய்தியை கேட்டு அதன்படி வாழுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நம்ம எல்லா அழைப்புக்கும் நம்ம செவி கொடுத்து கேட்போம். ஃப்ரெண்டு வருவார், மச்சான் வா படத்துக்கு போகலாமா, வாங்க போகலாமா, வந்துட்டோம். உடனே வேற ஏதாச்சும் ஒரு ஒரு களியாட்டங்கள், உடனே அந்த அழைப்புக்கு டக்கு நம்ம செவி கொடுப்போம், தோ வந்துட்டேன் அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு இந்த பொது காலத்துடைய முதல் நாளிலே ஆண்டவர் அழைக்கிறார், மனம் மாறுங்கள், மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று மன மாற்றத்துக்கான அழைப்பை ஏசப்பங்க கொடுக்கிறார். இந்த மாற்றத்திற்கு செவி கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கையா இருக்கும். சிந்திச்சு பார்க்கணும் நாம் இன்னைக்கு. ஆண்டவருடைய வார்த்தையை உடனே இங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க பாருங்க. ஏசப்பா போயிட்டு கலிலேயாவுக்கு போயிட்டு இருக்கிறாரு. அங்கே பேதுரு என்ன பண்றாரு? அங்கே பேதுருவும் அந்திரேயாவும் என்ன பண்றாங்க? மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. போய் அவங்களையும் அழைக்கிறார் பாருங்க.
என் பின்னே வாருங்கள், உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குகிறேன், வாங்க என் பின்னாடி. உடனே அந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். உடனே அவர்கள் வலைகளை விட்டு விட்டு, வலை என்பது மீனவர்களுக்கு அதுதான் சோறு போறது, அதுதான் வலை, படகு தான் உங்களுக்கு சொத்தே, அதான் அவங்களுக்கு. விட்டு வந்துட்டாங்க. இந்த உலக காரியங்கள், இந்த உலக இன்பம் தேவையில்லை, தூக்கி போட்டு. ஆண்டவர் அழைக்கிறார், அவர் அழைப்புக்கு செவி கொடுக்கும். உடனே என்ன பண்றாரு? உடனே கிளம்பிட்டாங்க. சீமோனும் அந்திரேயா உடனே கிளம்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போறாரு. யாக்கோபும் யோவானும் அங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கூட அவங்க அப்பாவும் இருக்கிறார். இதே போல அங்க என்ன பண்றாரு? அவங்கள போயிட்டு அவர்களையும் பார்த்து ஆண்டவர் அவர்களையும் அழைத்தார். ஏசப்பா அவங்களையும் கூப்பிடுறாரு, வாங்க என் பின்னாடி வாங்க. அவங்க பாருங்க பார்ப்போம். அவர்களும் தங்கள் தந்தை ஜெபதேயுவையும் கூலி ஆட்களோடு அப்படியே விட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்பா இருக்கிறாரு, வேலைக்காரங்க இருக்கிறாங்க, சம்பாத்தியம் எல்லாம் சொத்து எல்லாம் மீனவர்கள் அவங்க எல்லாம் இருக்குது, வேண்டாம். ஒரு நாள் எப்படி யோசிக்கிறேன் நான், நம்ம ஆண்டவரை பின்பற்றுவதற்கு இந்த உலக செல்வங்கள் தான் தடையா இருக்குதோ? அப்படியா? ஏன்னா அங்கே பேதுருவையும் பாருங்கம்மா, பேதுருவையும் அந்திரேயாவையும் பாருங்க, அவங்க என்ன பண்றாங்க? டக்குன்னு அவங்களுடைய தன்னுடைய மீன் பிடிக்கிற வலையை அதை விட்டுட்டு போறாங்க. யாக்கோபும் யோவானும் அப்படியே வலையை விட்டு அப்படியே மொத்தமாக விட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ அந்த உலக காரியங்கள் தான், இந்த உலக செல்வங்கள், இந்த உலக மாயை தான் நம்மை கடவுளது பிரிக்குது. ஒரு வேலை சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சகோதரர்களே, அவர்கள் இந்த உலகத்திற்கான இன்பத்தை விட்டார்கள், இந்த உலகத்துக்கான பற்றினை விட்டார்கள். மகிழ்ச்சியை அவர் மகிழ்ச்சியை வாழ்ந்தாங்க. அவர்கள் இந்த உலகம் செல்வத்தை விட்டு ஏசப்பா கூட போனதால தான் அவருடைய பெயர் நம்ம இன்னும் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அப்ப கடவுளோடு இந்த வாழ்க்கை முடிவில்லாத வாழ்க்கை, நித்தியத்துக்குமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் அனுபவிக்க கடவுள் இன்னைக்கு நம்மையும் அழைக்கிறார். மனம் மாறுங்கள், நற்செய்தி நம்புங்க, காலம் நெருங்கிடுச்சு. ஏசப்பா இருக்கும்பொழுது ஒரு பணக்கார ஒரு ஆள் என்ன பண்ணுவார்? ஏசப்பா வருவார், ஒரு இளைஞன் வருவார். போதகரே, நான் உங்களை பின்பற்றணும், அப்படியா பின்பற்றணுமா? ஓகே, சந்தோஷம். நீ எல்லா கட்டளையும் கடைபிடிக்கிறியா? எல்லா கட்டளையும் கடைபிடிக்கிறேன். சிறு வயது முதல் எல்லா விஷயத்தையும் நான் வந்து நல்லா விட எல்லா கட்டளையும் கடைபிடிச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இல்லைப்பா, உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று குறைவுபடுது. நீ என்ன பண்ணுற, நீ வீட்டுக்கு போயிட்டு உனக்கு இருக்கிற சொத்து சுகத்தை எல்லாம் விற்று ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டு வா என்று ஏசப்பா சொல்றார். அந்த இளைஞன் விடைபெறுன்னு போறான், திரும்ப வரவே இல்லை. ஏனென்றால் அவனுக்கு ஏராளமா சொத்து இருந்தது என்று பைபிள் சொல்லுகிறது. ஒருவேளை இதுதான் சரியோ? இந்த உலக செல்வங்கள் மாயைகள் ஆண்டவர்கிட்ட நம்மளை கொண்டு போகாம தடுக்குதோ? சிந்திச்சு பார்க்கணும். நம்ம அருள்வாக்கு இணையதளத்துல ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று போட்டிருந்துச்சு, மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. நான் அதை கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆத்தோரமாக ஒரு சின்ன குடியில் ஒரு சாமியார் வந்து தங்கியிருக்கிறாரு. ஒரு துறவி தங்கியிருக்கிறாரு. ஒரு செல்வந்தர் என்ன பண்ணுறாரு, அந்த துறவியை பார்க்கறதுக்கு போகிறார். போயிட்டு வரவேற்பு, ஐயா வாங்க உட்காருங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. துறவி அவர்களே, எனக்கு வந்து ஒரு மனசில் ரொம்ப நாள் ஒரு ஐயப்பாடு மனசை உறுத்திக்கிட்டே இருக்குது, அதை கொஞ்சம் நான் உங்கள்கிட்ட கேட்கலாமா? கேளுங்க, என்ன விஷயம் கேளுங்க. எனக்கும் கடவுளுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது? அந்த பணக்காரர் கேட்கிறார் துறவிக்கிட்ட, எனக்கும் கடவுளுக்கும் எவ்வளவு தூரம் இருக்குது அப்படின்னு கேட்கிறார். துறவி ஒரு வினாடி யோசிக்கிறார். சிந்திச்சுட்டு, ஐயா உங்களுக்கு எல்லா செல்வ செழிப்பும் நல்லா மகிழ்ச்சியா இருக்குங்களா? அதுக்கு என்னங்க, இன்னும் 4 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம், அவ்வளோ செல்வம் சொத்து சோகம் எனக்கு அவ்வளோ கிடக்குதுங்க, எனக்கு எந்த குறையும் இல்லைங்க. இந்த ஒரு காரியம் தான் என் மனசை அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்குது. எனக்கும் கடவுளுக்கும் எவ்வளோ தூரம், எவ்வளோ தூரம் தான் இருக்கும், எவ்வளோ பிரிவு எங்களுக்குள்ள தூரம் இருக்குது அப்படின்னு. அதற்கு அந்த துறவி சொன்னாராம், ஐயா உங்ககிட்ட இருக்கிற காசு பணத்தை எல்லாம் அப்படியே அடுக்கி வைங்க, அப்படியே அடுக்கிக்கிட்டே அப்படியே தொடர்ச்சியாக அடுக்கிக்கிட்டே போங்க. இது எவ்வளவு தூரம் அடுக்க முடியுதோ, உங்களுடைய சொத்து சுகத்தை எல்லாம் அடுக்க முடியுதோ, அது எப்போ அது முடியுதோ அதுக்கு அந்தாண்ட தான் கடவுள் இருக்கார், அவ்வளோ தூரம் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னார். சகோதரர்களே, இந்த உலகத்திற்கான காரியங்கள் நிச்சயமாக நம்மை கடவுளிலிருந்து பிரிக்க தான் செய்யும். இந்த மாற்று கருத்து யாரும் சொல்ல முடியாது. இந்த உலக ஆசைகள், இந்த உலக இச்சைகள் நம்மை என்ன பண்ணுறது? இயேசுவை நெருங்க விடாது, நம்மை தனிமைப்படுத்திடும். நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம ஏன் வாழ்றோங்கிற அந்த ஒரு அதையே மாற்றிடும். சகோதரர்களே, நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நாம கடவுள் அழைக்கின்ற பொழுது, அழைத்த பொழுது சீமோன் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் எவ்வாறு எவ்வளோ எதுக்கு மத்தேயு எடுத்துக்கோமே, சுங்கச்சாவடியில் அமர்ந்திருக்கிறாரு. இது வந்து ஒரு நாங்கள் வேதியராக படிக்கின்ற காலத்தில் எங்களுக்கு சண்டே ஆனால் ஒரு எங்கள் வீடியோ போட்டு காட்டுவாங்க. விவிலிய கதைகள்லாம் மிக அது நல்லா இருக்கும். நாங்கள் பெரிய ஒரு அகன்ற திரை அங்கே பெருசாக இருக்கும். அதில் எங்களுக்கு வீடியோ படம்லாம் போட்டு காட்டுவாங்க எங்களுக்கு. அந்த படத்தை நிறைய விவிலிய இந்த பழைய ஏற்பாடு கதையெல்லாம் போடுவாங்க. அப்போது ஒரு டைம் எங்களுக்கு ஜீசஸ் படம் போட்டு காட்டினாங்க. அதில் மத்தேயுடைய அந்த நிகழ்ச்சி, இது கதை தான், ஒரு கற்பனை கதை தானே. விவிலியத்தை மையமாக வச்சு ஒரு கற்பனை கலந்து அந்த படம் எடுத்திருப்பாங்க இல்லையா? அப்படி அவங்க இருக்க அந்த காட்சியில் மத்தேயு சுங்கச்சாவடியில் அமர்ந்திருப்பார். ஒரு வயசான ஒரு பாட்டி அம்மா என்ன பண்ணுவாங்க, கையில் ஒரு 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 கூட மாதிரி பொருள் எடுத்துக்கிட்டு அப்படி இப்படி அந்த அவருடைய சுங்கச்சாவடி இதை காசு பண்ணுவாங்க. காசு கட்டிட்டு தான் நகரத்துக்குள்ள நுழையணும், அதுதான் விதி. இந்த அம்மா என்ன பண்ணும், வந்து மத்தேயை பார்த்துட்டு அப்படியே நிற்கும். காசு கூட மத்தேயு கேட்பார். அந்த அம்மா சொல்லும், காசு இல்லையே. காசு இல்லையா? அதை என்ன பண்ணுவார், சுத்து முத்தும் பார்ப்பார். யாரும் இல்லை அங்கே, யாரும் கவனிக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவார், போ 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 அப்படி அனுப்பிச்சு விடுவார். அந்த பாட்டி அம்மா அப்படி. இதை ஆண்டவர் அங்கேருந்து பார்ப்பார். இப்போ நல்ல மனுஷனாக இருக்கிறானே, வயசான பாட்டி காசு பணம் இல்லை, நல்ல இலகிய ஒரு மனசோட யாரும் பார்க்கறாங்க செக் பண்ணிட்டு எம்மா போயிடு போயிடு என்று அங்கே என்ன பண்ணுவார், ஏசப்பா சுங்கச்சாவடிக்கிட்ட வருவார். மத்தேயு என் பின்னே வான்னு சொல்லுவார். உடனே அப்படியே காசு பணம்லாம் ஒரு கலாப்பட்டி அங்கே இருக்கும், அப்படியே உதறி விட்டுட்டு அப்படி வருவார். இந்த உலக காரியங்கள், உலக செல்வங்கள் நம்மளை ஆண்டவரத்துக்கு பிரிச்சிருமோ? சரிதான் நினைக்கிறேன். நீங்க சிந்திச்சு பாருங்க. இன்னொரு உதாரணம் சொல்லலாம். சக்கேயு என்ன பண்ணாரு பாருங்க. எசப்பா கும்பல்ல நின்று பேசிட்டு இருக்காரு. சக்கேயு ஏசப்பாவை பார்க்க முடியல. அத்தி மரத்துல ஏறிக்கிறாரு. ஏறிக்கிட்டு ஆண்டவரை பார்க்கிறாரு.
ஒரு சின்ன விபிஎஸ் பாட்டு கூட உண்டு இதில். சக்கேயு குள்ளன் இயேசுவை பார்க்க ஆசை மிகவே வந்துடுச்சான், ஆசை மிகவே வந்துடுச்சான், எட்டி எட்டி பார்த்தானாம் ஏக்கம் மிகவே வந்துடுச்சான், எட்டி எட்டி பார்த்தானாம் ஏக்கம் மிகவே வந்துடுச்சான் தன்னானே. அப்படி அந்த அதுக்கப்புறம் அத்தி மரத்துல ஏறிக்கிட்டான், அத்தி மரத்துல ஏறிக்கிட்டான், ஆண்டவர் இயேசுவை பார்த்து போட்டான். அது அப்படியே ஒரு விபிஎஸ் பாட்டு. அவருடைய ஆர்வம் இல்லையா? ஆணு வாய பொலந்துக்கிட்டு ஆண்டவர் இயேசுவை பார்த்து போட்டான். அந்த பாட்டு இப்படி வரும். மேலே ஏற்கான் பார்த்துட்டு ஆண்டவரே, ஆண்டவரை பார்த்துட்டு, ஆண்டவரை பார்த்துட்டு மகிழ்ச்சி. ஏசப்பா கிட்ட வர்றாரு. சக்கேயு வா, இறங்கி வா, இன்றைக்கு நான் வீட்டில் தங்க போறேன். சக்கேயுக்கு ஒன்றும் புரியல. ஆண்டவரே, நான் யாரையாவது ஏமாத்தி நான் ஏதாவது நான் காசு பணம் வாங்கியிருந்தேன்னா 4 மடங்கான திருப்பி கொடுத்துட்றேன். இந்த உலக செல்வம் எனக்கு வேண்டாம். கடவுளுடைய பிள்ளை மெஸ்ஸியா என் வீட்டில் வந்து தங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? இந்த உலக செல்வம் எனக்கு வேண்டாம் சொல்றாரு பாருங்க சக்கேயு. நான் யாரையாவது ஏமாத்தி பணம் பறிச்சிருந்தேன்னா 4 மடங்கா திருப்பி கொடுத்துட்றேன். என்னுடைய சொத்துல பாதி ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துட்றேன். சக்கே அப்ப இயேசு சொல்றாரு பாருங்க பார்ப்போம், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. இயேசுடைய வார்த்தை. இப்ப பாருங்க, இந்த உலக காரியங்கள், உலக செல்வங்கள், உலக மகிழ்ச்சி, உலகத்துக்கான காரியங்கள் எல்லாம் நம்ம கடவுள்கிட்ட பிரிக்கத்தான் நினைக்கிறேன். நான் உண்மைதான் நினைக்கிறேன். சக்கையை பாருங்க, இந்த உலக ஆசைகளை உலக செல்வங்களை வெறுத்த பிறகு ஏசப்பாவுடைய வார்த்தை, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. இப்படி நம்ம சிந்திக்க கூடாது. அப்போ காசு பணம் மட்டும்தான் நம்ம கடவுள்கிட்ட பிரிக்குமா? வேற எதுவும் நம்மளை பிரிக்காதா? ஏன் பிரிக்காது? உள்ளத்தில் இருக்கின்ற எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் மாற வேண்டும். அதுவும் ஆண்டவர் நம்மளை பிரிக்கும். மிகச்சிறந்த உதாரணம் பவுலடிகளார். கிறிஸ்துவ மக்களுக்கு எப்படி எப்படி அவர் கிளர்ந்தெழுந்தார். அவர் தமஸ்குக்கு போயிட்டு யார் யாரெல்லாம் கிறிஸ்தவத்தை பின்பற்றாங்களோ எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணணும்னு கிளம்புறார். தமஸ்கு கிளம்புறார். வழியிலே ஆண்டவர் அவரை தடுத்தாட்கொள்கிறார். சரிங்களா? அவர் எந்த காசு பணத்தையும் அவர் உடல அவர். ஆனால் உள்ளத்தினுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்கிறார். இந்த உலக எண்ணங்களும் கடவுள் நம்மளை பிரிக்கும், அது உண்மைதான்.
சரிங்களா? இன்னும் சொல்லுவார் பாருங்க, பிலிப்பியர் சொல்லுவார் பாருங்க, நான் பிறப்பால் இல்லையா பரிசேயன், பெஞ்சமின் குலத்தவன், எபிரேய பெற்றோருக்கு பிறந்த எபிரேயன், நான் கலப்பினம் கிடையாது, பியூர் யூதன், பெஞ்சமின் குலத்தவன், திருச்சட்டத்தை கடைபிடிப்பதிலே பரிசேயன், கமாலியேல் பாத அடியிலே அமர்ந்து படித்த மெத்த படித்த மேதாவி நான். இவையெல்லாம் எனக்கு பெருமையாக இருந்தும் என் ஆண்டவர் இயேசுவை பொறுத்த மட்டும் இதெல்லாம் குப்பை எனக்கு கருதுறேன், இதெல்லாம் இழிவு, தேவையில்ல குப்பை. இப்போ இந்த உலக இந்த மனசுல இருக்கிற எண்ணங்கள், மமதை, இது கூட நம்மளை ஆண்டவர் வந்து பிரிக்கும். ஆண்டவர் அழைக்கும் பொழுது குறுக்க வந்து நிற்கும், போகாத போகாத நிற்கும். நம்ம ஏசப்பா கிட்ட போக விடாது. இந்த உலக ஆசைபாசங்கள், உலக செல்வங்கள், உலக மாயைகள், மனசில் உள்ள கெட்ட தீய எண்ணங்கள், இதெல்லாம் குறுக்க நிற்கும். அகஸ்டின்னு ஏசப்பாட்ட போகாத, இப்படி என்கிட்டே இரு, என்கிட்டே இரு, தடுக்கும், தடுக்கும், தடுத்தே தீரும், தடுத்தே தீரும். இவை அனைத்தையும் நாம் கடந்து சென்றால்தான் ஆண்டவருடைய அழைப்புக்கு பதில் கொடுக்க முடியும். ஆண்டவர் அழைக்கிறார், நம்மை மனமாற அழைக்கிறார். பொது காலத்தை ஆரம்பத்தில் இருக்கும் நம்ம இங்க ஏசப்பா அழைக்கிறார். காலம் நெருங்கிடுச்சேப்பா, மனசு மாறு, நற்செய்தி நம்பு, நல்ல பிள்ளையா என்கிட்ட வா, ஆண்டவர் அழைக்கிறார். இங்க இன்றைக்கு முதல் வாசகம் பாருங்க. அப்போ கடவுள் தன் மகன் வழியாக பேசுகிற கடவுள் ஏசப்பா நம்மகிட்ட பேசுறாரு, தினமும் பேசுறார். ஏசப்பா நம்மளை தாங்குறாரு. இன்னும் ஒரு வரி இதில் ரொம்ப எனக்கு இந்த வாசத்துல பிடிக்கும் எனக்கு பாருங்க. அப்போ கடவுளுடைய மாட்சிமையின் சுடர் ஒளி ஏசப்பா, கடவுளுடைய மாட்சிமையின் சுடர் ஒளியாகவும் அவருடைய இயல்பின் அச்சு பதிவாகவும், ஜெராக்ஸ் காப்பி. அதான் சொன்னாலே என்னை கண்டவன் தந்தையை கண்டான். ஏசப்பாவுடைய வார்த்தை. பவுல் எப்படி சொல்றாரு பாருங்க அந்த வார்த்தையை. கடவுளுடைய அச்சு பதிவு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவர் தம் வல்லமை மிக்க சொல்லால், கடவுள் தன் வல்லமை மிக்க வார்த்தையால் சொல்லால பாருங்க, அப்போ எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிற அந்த வார்த்தை, அவனுடைய வார்த்தை அப்படி சொல்லுவாங்க, சுவைச்சு படிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? சுவைச்சு படிக்கணும். அவனுடைய வார்த்தை எவ்வளவு இனிமையாக சுவைச்சு பாருங்க பைபிள் சொல்லுகிறது இல்லையா? இந்த மாதிரி படிக்கணும் நாம. வார்த்தை பாருங்க பார்ப்போம். கடவுள் தம் வல்லமைமிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார். அவனுடைய வார்த்தை யாரு? வாக்கு மனிதரானார், நம்முடைய குடிகொண்டார். யோவான் 1:14. அவனுடைய வார்த்தை இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை என்ன பண்றாரு? இந்த உலகம் அனுப்பி அவரின் வழியாக அந்த உலகத்தை கடவுள் தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கார்.
அப்பேற்பட்ட அவருடைய வார்த்தைக்கு நாம செவி கொடுக்கணுமா இல்லையா? சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். ஏனென்றால் அவர்தான் தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம், அவர்தானே. திருப்பாடல் சொல்றது இல்லையா, அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள், ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள். ஏனென்றால் இந்த உலக அனைத்தையும் ஆளுகின்றவர் அவர்தான். உலக அனைத்தையும் ஆளுகின்ற அவர்தான். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் ஆண்டவர் தான். அவருக்கு மேல கடவுள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது சகோதர சகோதரிகளே, நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய அழைப்புக்கு செவி கொடுப்போம். பேதுருவைப் போல, அந்திரேயாவைப் போல, யாக்கோபை போல, யோவானைப் போல ஆண்டவர் வார்த்தைக்கு செவி கொடுத்தால் நாமும் அவருடைய ஆசீரை குறைவின்றி நிறைவாக பெற்று வாழலாம். செவி கொடுக்கலன்னா choice is yours. மீண்டும் நாளை சந்திப்போம்.